நமஸ்காரம் ஸ்டூடெண்ட்ஸ். இது குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூனா? ம் அதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்தது. நமக்கு வந்து அதெல்லாம் அந்நியமானது, அதெல்லாம் வேண்டாம். நான் எல்லாரையும் ஒவ்வொருத்தரும் எப்படி க்ரீட் பண்ணிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன், அதை மட்டும் சொல்லுங்கள். ஜெய் ஏ ஸ்ரீராம், கிளாஸு கவனிடா. ஆ என்ன சொல்லியிருக்கேன் அதை சொல்லணும், ஏன்னா அதுதான் நம்மளுடைய சர்க்கார், சாரி சன்ஸ்கார். ஸோ அதை தான் எல்லாரும் அடிக்கடி சொல்லணும், ஒவ்வொருத்தரை பார்த்துக்கும் போது சொல்லணும். ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை சொல்லணும், ப்ளஸ் ஒரு எட்டு தடவை சொல்லிக்கோ. அப்போ தான் நமக்கு புண்ணியம் வரும். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து எல்லாமே பாவ புண்ணியம் தான். பாவ புண்ணியம் மட்டும்தான் இந்த உலகத்தில் நமக்கு கரெக்டான கரன்சி. எது நீங்கள்லாம் நல்லா படித்து நாளைக்கு வேலைக்கு போய் டாலரில் எண்ணிலலாம் சம்பாதிக்க போறீங்களா? அதுதான் கரன்சியா? நோ நோ நோ, பாவ புண்ணியம் is the only currency. இப்போது போன வாரம் நீ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்த, இந்த வாரம் அவன் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கான். உங்கள் அப்பா என்னம்மா வேலை பார்க்குறாரு? கூலி தொழிலாளி. உங்கள் அப்பா பேங்க் மேனேஜர். இப்போது உங்கள் அப்பாவுக்கு சின்ன வயசில் என்ன கிடைக்கல? அதாவது படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல. ஸோ இதை நம்ம எப்படி சரி பண்ணணும்? இது ஈக்விட்டபிள் சொசைட்டி, சோஷியல் ஜஸ்டிஸா? ஏ என்னடா ஜோக் பண்ணுறீங்க? இதெல்லாம் பூர்வ ஜென்மத்து பலன். பூர்வ ஜென்மத்தில் உங்கள் அப்பா ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்காரு, அதனால தான் இந்த ஜென்மத்தில் அவர் கூலி தொழிலாளியாக பிறந்திருக்காரு. உங்கள் அப்பா புண்ணியம் பண்ணியிருக்காரு, அதனால தான் பேங்க் மேனேஜராக பிறந்திருக்காரு. இன்னும் கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருந்தா அந்த பேங்க்லேருந்து பெரிய அமௌண்ட்டை லோனாக வாங்கி வெய்வ் ஆஃப் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு ஓடுற பாக்கியம் கூட இருந்திருக்கும் உங்கள் அப்பாவுக்கு. அந்த அளவுக்கு அவர் புண்ணியம் பண்ணலை. என்ன அங்கே சலசலப்பு? இது எக்ஸாம்லாம் வருது, உங்களுக்கு ஃபார்முலாலாம் கொடுக்கணுமா? ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேத்ல இருக்கிற ஃபார்முலாவா? அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? நான் ஒரு ஃபார்முலா தரேன், ஒரு காம்பினேஷன் ஆஃப் வேர்ட்ஸ். அந்த வேர்ட்ஸை நீ திருப்பி திருப்பி சொன்னால் ஆக்சுவலாக அதுக்கு மீனிங்கே வந்து உனக்கு புரியாது. ஆனாலும் நீ அதை மக் அடித்து திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நீ வானத்திலேயே பறக்கலாம். அதே மாதிரி நான் வேற சில combination of unpronounceable indecipherable words உனக்கு நான் சொல்லித்தரேன். திரும்பி திரும்பி ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், மீனிங் புரியுதோ புரியலையோ, நீ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே டெலிபோர்ட் ஆகி போகலாம். லாஸ் ஆஃப் பிசிக்ஸ் உனக்கு அப்ளையே ஆகாது. பிசிக்ஸா? Physics be damned, who needs physics? பிசிக்ஸ்லாம் உனக்கு எதுக்குமா? பிசிக்ஸ்லாம் உனக்கு எதுக்குமா? திருப்பி திருப்பி நான் சொல்றேன், அதையே பிசிக்ஸு பிசிக்ஸு பிசிக்ஸ்ன்னு கேட்டுட்டே இருக்க. See, I have a temper, okay? It's just that I don't have scientific temper. அதாவது எனக்கு பயங்கரமான டெம்பர் இருக்கு, திருப்பி திருப்பி கேள்வி கேட்டால் கோபம் வந்துடும். அதே மாதிரி நான் வேற ஒரு காம்பினேஷன் ஆஃப் வேர்ட் சொல்லி கொடுக்குறேன், அதை சொன்னா உன்னால் அக்னியே உருவாக்க முடியும்.
எது அவன் பேர் அக்னியா? டேய் அக்னி, உன்னை உங்க அம்மா அப்பா உருவாக்குனாங்கடா. நான் சொல்றது ஃபயர், ஃபயரை உருவாக்க முடியும். உனக்கு என்னடா டவுட்டு? இன்னைக்கு நான் எப்படி ஸ்கூலுக்கு வந்தேனா? யூஸ்வலாக வர மாதிரி காரில் தான் வந்தேன், பெட்ரோல் போட்டுட்டு. எது அந்த காம்பினேஷன் ஆஃப் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நான் ஏன் பறந்து வரலையா? என்ன லாஜிக்கலாக கேள்வி கேட்குறான். ஏய் இந்த மாதிரிலாம் நீ கேள்வி கேட்கக்கூடாது, நாங்கள் எது சொல்கிறோமோ அதை நீ ஒத்துக்கணும். ஏய் நீ என்ன அங்கே முணுமுணுக்கிற? எது உனக்கு நான் ஃபார்முலாலாம் சொல்லி கொடுக்க மாட்டேன், வேற எதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்னு உங்கள் அம்மா அப்பாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறியா? ம் பண்ணு பண்ணு. காவித்துறையே சரி சாரி இது கல்வித்துறையே என் பக்கம்தான் இருக்குது. மேக்ஸிமம் என்ன பண்ணிடுவாங்க, என்ன இதே மாதிரி வேற ஒரு ஸ்கூலுக்கு இதே பொசிஷன்ல இதே சேலரிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. என்னென்ன சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும் கிடையாது. நான் இந்த மாதிரி தான் பாடம் எடுப்பேன், இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு ஸ்கூலில் சொல்லித்தரப்படும். உங்களுக்கெல்லாம் பிடிக்கலன்னா உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி டிசியை வாங்கிட்டு பாகிஸ்தானுக்கு போயிடுங்க. அதே மீறி இந்த மாதிரி எதுக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு யாராவது எங்களை கேட்டால், மற்ற ரிலீஜன்ஸ் இருக்கிற ஸ்கூல்ஸில் இந்த மாதிரியான பாடங்கள்லாம் சொல்லித்தரப்படலையா அப்படின்னு வாட்டர் போட்ரி பண்ணி நாங்கள் தப்பிச்சிருவோம். உன் ஹிஸ்ட்ரி டெக்ஸ்ட் புக் எடுத்து பார்த்தியா? முகல் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு சாப்டர் இருந்ததுல, அது எங்கே இப்போ? அந்த பேஜெல்லாம் நாங்கள் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டோம். முகல் ஹிஸ்ட்ரி வேற உனக்கு படிக்கணுமா? ம் புது சிலபஸில் இதிகாசங்கள்லாம் கொடுத்துருக்கோம், முதல்ல அதை உட்காந்து படிங்க. எல்லாத்துக்கும் this is Epic bro அப்படின்னு ரியாக்ஷன் மட்டும் கொடுக்க முடியுதுல்ல, அந்த எபிக்கை ஒழுங்காக உட்காந்து படி, ஹிஸ்ட்ரி அப்புறமா படிச்சுக்கலாம். உன் சயின்ஸ் புக்கை திறந்து பாரு, பீரியாடிக் டேபிள்னு ஒன்று இருந்ததுல, அது எங்கே? அதெல்லாம் தூக்கியாச்சு. எதுக்கு உனக்கு பீரியட் அப்படிங்கிற வார்த்தை வந்து it's a taboo வார்த்தை. அதனால தான் ஒரு ஒரு கிளாஸுக்கு நாங்கள் இப்போல்லாம் பீரியட்னு சொல்கிறதில்ல, it's called a session. September ஃபிஃப்த்தை ஒட்டி நிறையா டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன்ஸ்லாம் நம்ம ஸ்கூலில் பண்ண போகிறோம். எது டிபேட்ஸு, குவிஸு, பேச்சு போட்டியா? ஆஹா அதெல்லாம் கிடையாது. டீச்சர்ஸ் ஆனால் எங்க எல்லாரும் நீங்கள்லாம் நிற்க வச்சு பாத பூஜை பண்ண போறீங்க. மாதா பிதா குரு தெய்வம் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ பாருங்க அப்படியே எல்லாம் உல்டாவா. ஃபர்ஸ்ட் தெய்வம் காட் தான் எல்லாமே, அடுத்தது டீச்சர்ஸ் குரு நாங்கள் தான், அடுத்தது பிதா, அதுக்கப்புறம் கோமாதா, அப்புறம் மாதா. சரியா? இதான் இப்போ இருக்கிற ஆர்டர். இந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓஹோ, உனக்கு டார்வின்ஸ் தியரி ஆஃப் எவல்யூஷன் வேற சொல்லி கொடுக்கணுமா? மனுஷன் எங்கேருந்து தோன்றினான்? மனுஷனை படைத்தவர் கடவுள். இந்த கடவுளோட ஒரு ஒரு பார்ட்லேருந்து நம்மெல்லாம் அப்படியே உருவாகி வந்தோம். கடவுள் is like a big brother, ஒரு பெரிய அண்ணா மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த அண்ணாவோட உடம்புலேருந்து நம்மெல்லாம் உருவாகி ஒரு ஒரு பார்ட்லேருந்து இறங்கி வரும்போது போயிட்டு வரேண்ணா, போயிட்டு வரேண்ணா, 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 வரேண்ணா அப்படின்னு சொல்லி வந்ததுனால அது வரும்போது வர்ணா, அந்த வரேண்ணா அப்படிங்கிறது வந்து வர்ணா அப்படின்னு மறுவிடுச்சு. That is Varna. இதெல்லாம் நீங்க ரெக்கக்னைஸ் பண்ணணும். எல்லாரும் ஈக்குவல்னு சொன்னா எப்படி? எது இது நீ ஒத்துக்கலையா? உன் பேரு ஆல்பர்ட் தானே? ஆல்பர்ட் இல்லையா? உன் பேரு அக்பர் தானே?
ஆ, அக்பரும் இல்லையா? அப்போ இவனை எப்படி பீனலைஸ் பண்ணுறது? ஏய், உன் பேர் என்ன? அரவிந்தா? சரி உட்காரு, அப்புறம் பேசிக்கிறேன் உன்னை. அப்புறம் நீங்கள் வாழ்க்கையிலே கற்றுக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம், நம்மளுடைய தலைவர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எது? தேச தலைவர்கள் அப்துல் கலாம், காந்தியடிகள், நேரு. நான் அதெல்லாம் சொல்லலை, இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், அவங்களோட கனெக்டில் இருக்கணும், அண்ட் அவங்களோடலாம் ஃபோட்டோ எடுத்து வைக்கணும். அப்போ தான் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் மாட்டினீங்கன்னா அதெல்லாம் காட்டி இவங்களோட நான் தொடர்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கிளாஸ் முடிஞ்சுது. ஏய், குட் ஈவினிங்லாம் சொல்லக்கூடாது. பை the வே, நாளைக்கு ஹோம்ஒர்க் ஒன்று இருக்குது, அதெல்லாம் முடிச்சு எடுத்துட்டு வாங்க. பேஜ் நம்பர் ஒன் ஜீரோ எயிட்ல சன்ஸ்கார் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடம் புரியுதோ புரியலையோ அதெல்லாருமே படிச்சுட்டு வந்து இங்கே மக்கு அடித்த மாதிரி ஒப்பிக்கணும். பாட்டாவே பாடுறவங்களுக்கு பத்து மார்க் எக்ஸ்ட்ரா. போயிட்டு வாங்க. ஐயோ என்னாச்சு? அந்த சதீஷ் மைக் அடிச்சு விழுந்துட்டான். சரி சரி, ஒன்றும் பண்ண வேணாம், எல்லாம் தள்ளி நில்லுங்க. டேய், அந்த ஹோமியோபதி, சரி சாரி, இந்த சபாபதினு ஒருத்தன் இருக்கான் பத்தியா, அவனை கூட்டின்னு வா. அவங்ககிட்ட நான் ஒரு சூரணம் ஒன்று கொடுத்தேன், அதை எடுத்துன்னு வந்து இவன் வாயில போட சொல்லு, சரியாயிடும் பாரு. எல்லாரும் சுற்றி உட்காந்து அவனுக்காக ப்ரே பண்ணுங்க, எல்லாரும் கண்ணை மூடுங்க. அப்புறம் இங்கே வா நீ, பிளே கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த பிளே கிரவுண்டுக்கு பின்னாடி ஒரு முள் செடி ஒன்று இருக்கும். அந்த செடியில் ஒரு சின்ன பழம் ஒன்று இருக்கும், ஆரஞ்சு கலரில். அதை நீ அப்படியே எடுத்துன்னு வா. அதை கசக்கி அதுலேருந்து வந்து ஒரு ஜூஸ் ஒன்று வரும். அதை எடுத்து அவனோட வாயில நம்ம விட்டோன்னு வச்சுக்கேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் வேர்ட்ஸை சொல்ல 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 அவனுக்கு உரு ஏறி, என்னடா அவன் மூச்சு, ஐயோ போயே போயிட்டானா? ம்.